Hello friends, welcome to Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் 3 விதமான ஓணம் sadya ஸ்பெஷல் ரெசிபீஸ் தான் பார்க்க போகிறோம். sadya special aviyal, colourful beetroot pachadi, ரொம்ப ரொம்ப டேஸ்டான adapayasam. எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் நாம அவியலுக்கு என்னென்ன காய்கறிகள் தேவைன்றதை பார்த்துடலாம். ஒரு 8லேருந்து 10 போல சின்ன வெங்காயம், ஒரு 10 சீனி அவரைக்காய், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மோர் மிளகாய். இந்த மிளகாய் வந்து சாம்பார் அவியல் ரெண்டுக்குமே ரொம்ப டேஸ்டாக இருக்கும். ஆனால் காரம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். காரத்துக்காக 4 போல பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். புளிப்புக்காக ஒரு சின்ன சைஸ் மாங்காய், ஒரு சின்ன பீஸ் சேனைக்கிழங்கு, ஒரு முருங்கைக்காய், 2 கேரட் எடுத்திருக்கேன், ஒரு வாழைக்காய், ஒரு சின்ன துண்டு நாட்டு வெள்ளரிக்காய், ஒரு பீஸ் புடலங்காய், பெரிய சைஸ் வழுதலங்காய் 2 எடுத்திருக்கேன். சேனக்கிழங்கு இல்லாட்டி அதுக்கு பதில் உருளைக்கிழங்கு கூட ஒன்று சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க காயெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த சின்ன வெங்காயத்தை நீள வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகாவையும் 2ஆ கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். மாங்காவையும் இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இது ஒன்றா காயோட சேர்க்கக்கூடாது. காய் கொஞ்சமாக வெந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம மாங்காய் சேர்க்க போகிறோம். மற்ற காய்கறிகளை இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி தண்ணீரை போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. வழுதலங்காய் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வெந்துடும். அதனால காயோட மொத்தமாக கட் பண்ணி போடாம இந்த மாதிரி தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு தேங்காவை மொத்தமாக எடுத்து நல்ல பொடி பொடியாக திருவி வச்சிருக்கேன். இதுல இருந்து இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காவை ஒரு மிக்சர் ஜார்ல சேர்த்துடலாம். இது கூட இப்போ நம்ம ரெண்டா கட் பண்ணி வச்சிருக்க பச்சை மிளகாவையும் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மூணையும் சேர்த்து பல்ஸ் மோட்ல போட்டு நல்லா கொர கொரப்பா தண்ணி எதுவுமே சேர்க்காம லைட்டா அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். நாம இப்போ அரைச்சி எடுத்த தேங்காய் போக மீதம் இருக்கக்கூடிய தேங்காயில ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் மட்டும் தனியாக மாற்றி வச்சுக்கோங்க. அதை நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கணும். மீதம் இருக்கக்கூடிய தேங்காயில ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து கையால் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தேங்காய் விழுதையும் இதோட சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். தேங்காய் துருவலை மொத்தமாக சேர்த்து அரைச்சிட்டிங்கனாலுமே அவியல் நல்லா இருக்காது. அவியல் பண்ணுறதுக்காக நல்லா அடி கனமுள்ள பாத்திரமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த உருளியில தான் அவியல் செய்ய போகிறேன். ஃப்ளேம் ஆன் பண்ணி இப்போ இந்த உருளியை நல்லா ஹீட் பண்ணியாச்சு. இனி இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்க்க போகிறேன். எண்ணெய் சூடானதுமே 2 கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இதோடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மோர் மிளகாவையும் சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப செவக்க வதக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. ஏன்னா இது காயோட சேர்த்து நம்ம மறுபடியும் வேக வைக்க தான் போகிறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க காயெல்லாம் தண்ணியெல்லாம் கம்ப்ளீட்டாக வடிச்சிட்டு இதோட சேர்த்துடலாம்.
கட் பண்ணி வச்சிருக்க வழுதலங்காய், மாங்காய் இதை ரெண்டையும் நம்ம இப்போ சேர்க்க வேண்டாம். சேர்த்த காயெல்லாம் இப்போ ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி உருளியை லைட்டாக குலுக்கி விட்டாலே போதும், காயெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆயிடும். இனி மூடி போட்டு மூடி இந்த காயெல்லாம் நல்லா வேக வச்சிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த காய் வேகிறதுக்கு ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா மூடி போட்டு மூடி வைக்கும் போது இந்த காயிலிருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும். சேர்த்த காயெல்லாம் ஒரு 2 நிமிஷம் போல குக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க வழுதலங்காவை இதோட சேர்த்துடலாம். வழுதலங்காய், கத்திரிக்காய் இது ரெண்டுமே சீக்கிரமா வெந்துடும். இந்த காய் மட்டும் கொஞ்சம் லேட்டா சேர்த்தாதான் எல்லா காயோட ஒன்னா வெந்து வரும். காய் வேக வைக்கும் போது அதோட கொஞ்சமா உப்பும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவியலுக்கு நீங்க மிக்ஸ் பண்ணும்போது தவியோட பேக் சைடு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க, அப்ப காய் எதுவுமே உடையாது. இனி இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் போல மறுபடியும் நல்லா குக் பண்ணிடலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா அந்த மூடியை ஓப்பன் பண்ணிட்டு இப்ப நம்ம கட் பண்ணி வச்சிருக்க மாங்காவையும் இதுல சேர்த்துடலாம். மாங்காய் சேர்க்கறதுக்கு பதில் ஒரு சிலர் புளி கூட சேர்ப்பாங்க. புளி சேர்க்கறதா இருந்தா நல்லா திக்கா புளியை கரைச்சு கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. சேர்த்த காய்கறிகள்லாம் ஓரளவு சுருங்கி ஒரு 50% வரைக்குமே குக் ஆயிடுச்சு. இன்னுமே காய் வேகணும். அது போல இதுல இருக்கக்கூடிய தண்ணியுமே கம்ப்ளீட்டா வத்தி வரணும். இனி ஃப்ளேமை கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு மறுபடியும் மூடி போட்டு ஒரு 2ல இருந்து 3 நிமிஷம் போல வேக வச்சுக்கோங்க. இப்ப பாருங்க, நம்ம லாஸ்ட் சேர்த்த மாங்காய் காய் எல்லாமே வெந்து வந்துடுச்சு. ஆனா காய் எதுவுமே குழையல. இந்த டைம்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தேங்காய் விழுதை இதோட சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு முழு தேங்காய் திருவுனதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் திருவல் மட்டும் நான் மாத்தி எடுத்து வச்சிருக்கேன். அதை நம்ம லாஸ்டா சேர்க்கலாம். இனி இதோட அவியலுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கறதுக்காக கொஞ்சமா தயிர் சேர்க்க போறோம். தயிரோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்திருக்கேன். ஏற்கனவே நம்ம புளிப்புக்காக மாங்காவும் சேர்த்திருக்கோம். இந்த ஸ்டேஜ்ல ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு இந்த தேங்காய் விழுதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போறதுக்காக ஒரு 2 நிமிஷம் போல மூடி போட்டு மூடி நல்லா குக் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி இதுல ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. நாம தனியா எடுத்து வச்சா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவலையும் இதுல சேர்த்துடலாம். இதோட வாசனைக்காக தாராளமா கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. லாஸ்டா இதுல ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல தேங்காய் எண்ணெய் ஊத்திடலாம். கல்யாண வீடுகள்ல செய்யக்கூடிய அவியல் எல்லாம் அந்த முந்திரி பருப்பு சேர்த்து தான் செய்வாங்க. இப்ப இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒண்ணு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இனி கரெக்டா ஒரு நிமிஷம் போல மூடி போட்டு மூடிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். அந்த காயில இருக்கக்கூடிய சூட்லயே அந்த முந்திரி பருப்பு நல்லா வெந்து வந்துடும். அவ்வளவுதாங்க, பெர்ஃபெக்டான நம்ம கல்யாண வீட்டு அவியல் அதே டேஸ்ட்லயே ரொம்ப மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. பச்சடி பண்றதுக்காக ஒரு பெரிய சைஸ் பீட்ரூட் ஒன்று எடுத்திருக்கேன். பீட்ரூட்டை நல்லா க்ளீன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய தோல்லாம் நீக்கிடலாம். தோல் நீக்கின பீட்ரூட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி ஒரு குக்கரில் சேர்த்துக்கிறேன். இதோட இப்போ நம்ம அந்த பீட்ரூட் வேகிறதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே கரெக்டாக அரை கப் அளவுக்கு தண்ணி தான் சேர்த்துருக்கேன். தண்ணியோட அளவை அதிகப்படுத்திடாதீங்க. இனி ப்ரெஷர் குக்கரை மூடி போட்டு மூடி ஃப்ளேம் ஆன் பண்ணி கரெக்டாக ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்தாலே போதும், பீட்ரூட் நல்லா வெந்துடும்.
பீட்ரூட் வேகிற டைமில் நம்ம ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் 2 கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் துருவல் பார்த்தீங்கன்னா மெஷரிங் கப்பில் கரெக்டாக 1 கப் அளவுக்கு இருக்கும். இது கூட ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக பெரிய பச்சை மிளகாய் 1 சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸ் பச்சை மிளகானா 2 சேர்த்துக்கோங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இனி இந்த தேங்காய் பேஸ்ட் அரைச்சி எடுக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துடலாம். நான் இங்கே ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் அரைச்சி எடுத்திருக்கேன். நீங்கள் தேங்காய் பேஸ்ட் அரைக்கும் போது தண்ணி அதிகமாக சேர்த்துறாதீங்க. 2 விசில் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, பீட்ரூட்டுமே நல்லா வெந்துடுச்சு. வேக வச்ச பீட்ரூட் இனி சூடாறுனதுக்கு அப்புறமா நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துடலாம். பீட்ரூட் அரைக்கிறதுக்கு தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஏன்னா வேக வச்ச பீட்ரூட்டை தான் நம்ம அரைச்செடுக்க போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஃப்ளேம் ஆன் பண்ணி குக்கர் அடுப்பில் வச்சாச்சு. இதில் இப்போ அரைச்சி வச்சிருக்க பீட்ரூட் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். பீட்ரூட்டை நம்ம வேக வச்சு தான் அரைச்சி எடுத்திருக்கோம். இருந்தாலும் அந்த பீட்ரூட்டில் இருக்கக்கூடிய பச்சை வாடையெல்லாம் கொஞ்சம் போகணும். அதுக்காக மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த பீட்ரூட்டை ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. பீட்ரூட்டில் இருக்க தண்ணியுமே கொஞ்சம் வத்தி வந்துடுச்சு. இனி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் விழுதை இதோட சேர்த்துடலாம். தேங்காய் விழுது பாருங்கள், இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். தேங்காய் விழுது சேர்த்து இந்த பீட்ரூட்டோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேர்த்த தேங்காய் விழுதோட பச்சை வாசனையெல்லாம் நல்லா போகணும். அதனால் குறைஞ்சது 2லேருந்து 3 நிமிஷம் போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டைமில் இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை ஃபஸ்ட்டே அதிகமாக சேர்த்துறாதீங்க. தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா செக் பண்ணிவிட்டு மறுபடியும் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதோட பச்சை வாசனை எல்லாம் போய் அந்த தேங்காய் பேஸ்டில் சேர்த்துருந்த தண்ணியுமே ஓரளவு வத்தி வந்துடுச்சு. தயிர் சேர்க்கறதுக்கு முன்னாடி இந்த பீட்ரூட் தேங்காய் பேஸ்ட் ரெண்டும் சேர்ந்து இந்த அளவுக்கு திக்காக தான் இருக்கணும். இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இனி நம்ம இதில் தயிர் சேர்க்க போகிறோம். நான் எடுத்திருக்க அளவு பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு தயிர் எடுத்திருக்கேன். பச்சடிக்கு சேர்க்கும் போது எப்போவுமே நல்லா திக்கான தயிர் பார்த்து எடுத்துக்கோங்க. எடுத்து வச்சிருக்க தயிரை இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். விஸ்கால பீட் பண்ணுறதுக்கு பதில் நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்தாலுமே போதும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 2 நிமிஷம் போல் சூடு குறைஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் தயிர் சேர்க்கணும். ஃப்ளேம் ஆஃப் பண்ணி இப்போ 2 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. இப்போ இதில் நம்ம தயிர் சேர்த்துடலாம்.
நாம் சேர்க்கக்கூடிய தயிர் புளிப்பில்லாத தயிராகவும் சேர்க்கக்கூடாது, அதே டைம் ரொம்ப புளிப்பான தயிராகவும் சேர்க்கக்கூடாது. புளிப்பு மீடியமாக தான் இருக்கணும், தயிருமே ரொம்ப திக்காக இருக்கணும். இப்போ இந்த தயிர் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை நீங்கள் மறுபடியும் சூடு பண்ணணுன்ற அவசியம் இல்லை. குக்கரில் இருக்கக்கூடிய சூட்லேயே இந்த பீட்ரூட்டோட அந்த தயிர் நல்லா சூடாகி வந்துடும். இந்த டைமில் உப்பு செக் பண்ணிக்கோங்க. இனி இந்த பீட்ரூட் பச்சடிக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். ஒரு தட்கா பேனை ஹீட் பண்ணி 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வெடித்ததுமே ஃப்ளேமை நல்லா கம்மி பண்ணி வச்சுட்டு 2 காஞ்ச மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இனி இதோட வாசனைக்காக 2 கொத்து போல் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த தாளிப்பை நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பீட்ரூட் பச்சடியோட சேர்த்தாச்சு. நாம் சேர்க்கக்கூடிய இந்த தாளிப்பு இந்த பீட்ரூட் பச்சடிக்கு இன்னுமே நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். சிம்பிளான பீட்ரூட் பச்சடி நல்லா டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு. இனி அடை பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடை பாயாசம் பண்ணுறதுக்காக 250 கிராம் அளவுள்ள பேக்கெட்டில் ஒரு பேக்கெட் அடை எடுத்து ஒரு பிளேட்டில் தட்டி வச்சுருக்கேன். ஒரு பேக்கெட்டில் இருக்கக்கூடிய அடையோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று பெருசாக இருக்கும், ஒன்று சின்னதாக இருக்கும். நம்ம பாயாசத்துக்கு எல்லாமே சின்ன சைஸாக இருந்த அடையாக இருந்தால் தான் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், சீக்கிரமாக வெந்தும் கிடைக்கும். அதனால் அடையை சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துக்கோங்க. இனி இந்த அடையை நம்ம வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுவோம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நல்லா பொடிச்சு வச்சிருக்க அடையை இதில் சேர்த்துடலாம். அடை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்லாட்டி இந்த அடை வந்து பாத்திரத்தில் அடியில் நல்லா ஒட்டி பிடிக்கும். இந்த அடை வந்து நல்லா வெந்து சாஃப்ட் ஆகணும், அது வரைக்கும் வேகட்டும். நல்லா கொதிச்ச தண்ணியில் அடை சேர்க்கறதுனால அந்த அடை வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும், டக்குன்னு வெந்துடும். இப்போ பாருங்க, நம்ம வேக வச்ச அடை கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்திருக்கு. ரொம்ப நேரம் வேக வச்சிங்கன்னா வெந்து நல்லா குழஞ்சு போயிடும். இனி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிட்டு இந்த அடையை உடனே நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துடலாம். அடையெல்லாம் ஃபில்டர் பண்ணி இப்போ தனியாக எடுத்தாச்சு. இனி பச்சை தண்ணி சேர்த்து மறுபடியும் இந்த அடையை கழுவி எடுத்துடலாம். இந்த மாதிரி இந்த அடையை கழுவி எடுக்கிறதுனால அந்த அடையில இருக்கக்கூடிய பசத்தன்மையெல்லாம் போயிடும். அப்பந்தான் அந்த அடை பாயசம் ஒட்டாம உதிரி உதிரியா டேஸ்டா நமக்கு கிடைக்கும். ஒரு 2ல இருந்து 3 முறை தண்ணி சேர்த்து நல்ல அடையை கழுவி எடுத்துக்கோங்க. அடை வேக வச்சு எடுத்தாச்சு. இனி இந்த பாயாசத்துக்கு தேவையான முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா தேங்காய் பால். ஒரு பெரிய சைஸ் தேங்காவை துருவி எடுத்து வச்சிருக்கேன். இதுல இருந்து 1ஆம் பால், 2ஆம் பால், 3ஆம் பால்னு தனித்தனியாக எடுத்து வச்சாச்சு. 1ஆம் பால், அதாவது திக்கான தேங்காய் பால் பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு எடுத்து வச்சிருக்கேன். அடுத்ததா 2ஆம் பால், அதாவது செகண்ட் எக்ஸ்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 கப் அளவுக்கு இருக்கும். லாஸ்டா 3ஆம் பால், அதாவது தேர்ட் எக்ஸ்ட்ராக்ட் பார்த்தீங்கன்னா 3 கப் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம பாயாசத்துக்கு தேவையான சர்க்கரையை உருக்கி எடுத்துடலாம்.
250 கிராம் அளவுக்கு அடை எடுத்திருக்கிறதுனால அதுக்கு டபுள் அளவுக்கு சர்க்கரை எடுக்கணும். அப்போ தான் இனிப்பு சுவை கரெக்டாக இருக்கும். இனி இந்த சர்க்கரையை கரைச்சி எடுக்கிறதுக்காக இது கூடவே ஒரு 3/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சர்க்கரை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக உருகுனதுக்கு அப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிக்கோங்க. பாயாசம் பண்ணுறதுக்காக அடி கனமுள்ள பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாத்திரத்தை ஹீட் பண்ணி 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் உருகுனதுக்கு அப்புறமா வேக வச்சு 2லேருந்து 3 முறை கழுவி எடுத்த அடையை இதில் சேர்த்துடலாம். அடை சேர்த்ததுக்கு அப்புறமா அந்த நெய்யிலேயே இந்த அடையை ஒரு 2 நிமிஷமாவது நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் அடை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கரைச்சி வச்சிருக்க சர்க்கரையை ஃபில்டர் பண்ணி இதில் சேர்த்துடலாம். சர்க்கரையில் அதிகமான அளவுக்கு தூசி மண் இருக்கிறதுனால இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க, டைரக்டாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசியை 6 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஊற வச்சிருக்க ஜவ்வரிசியும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சேர்த்த சர்க்கரை பாகுலே இந்த அடை ஜவ்வரிசி எல்லாம் நல்லா வெந்து வத்தி வரட்டும். அந்த அளவுக்கு கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்க, அந்த சர்க்கரை பாகெல்லாம் நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நல்லா கலந்து விட்டு இந்த சர்க்கரை பாகு நல்லா வத்தி வரட்டும். இந்த ஸ்டேஜில் பாருங்க, இந்த சர்க்கரை பாகெல்லாம் ஓரளவு வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் பாருங்க, இந்த சர்க்கரை பாகு நல்லா திக்காயிடுச்சு. இந்த அளவுக்கு வரட்டி எடுத்தாதான் அந்த ஜவ்வரிசி அடையெல்லாம் இனிப்பு சுவை நல்லா சேர்ந்து பாயாசத்தோட சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்து வச்சிருக்க 3ஆம் பாலை இதில் சேர்த்துடலாம். சேர்த்த தேங்காய் பாலோட அடை சர்க்கரையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கொதிச்சு வரட்டும். ஹை ஃப்ளேமில் வச்சே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வத்தி வரட்டும். பாருங்க, இந்த ஸ்டேஜில் நம்ம 2ஆம் பால் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அடை பாயாசத்துக்கு இன்னுமே டேஸ்ட் கொடுக்கறதுக்காக ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் இதில் நம்ம சேர்க்க போகிறோம். இந்த பழத்தை கன்னியாகுமரி சைடில் எல்லாம் மட்டி பழம் சொல்லுவாங்க. இது ரொம்பவே டேஸ்டாகவும் நல்ல மணமாகவும் இருக்கும். நல்ல பழுத்த மட்டி பழமாக 4 மட்டி பழம் எடுத்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். ரெண்டாம் பால் சேர்த்து ஓரளவு வத்தி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம அந்த பழத்தை சேர்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இதோட வாசனைக்காக 1 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு சுக்குத்தூள் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துடலாம். கொஞ்சமாக சுகர் சேர்க்கறதுனால அந்த அடை பாயாசத்துக்கு இன்னுமே நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அடுத்ததாக இதில் அரைச்சி வச்சிருக்க மட்டி பழத்தையும் சேர்த்துடலாம். மற்ற வாழைப்பழத்தை விடைக்குமே இந்த மட்டி பழம் தாங்க நல்ல வாசனையாக இருக்கும். அதனால தான் அந்த அடை பிரதமனுக்கு இந்த மட்டி பழத்தை ஆட் பண்ணுறோம்.
இந்த பழம் சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போதே இந்த பாயாசம் நல்ல வாசனையாக இருக்கும். பாயாசம் ஓரளவுக்கு வத்தி நல்லா திக்காயிடுச்சு. இப்போ நம்ம ஒன்றாம் பால் சேர்த்துடலாம். ஒன்றாம் பால் சேர்க்கறதுக்கு முன்னாடி அடுப்பை நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. ரொம்ப திக்கான அந்த ஒன்றாம் பால் சேர்த்ததுக்கு அப்புறமா பாயாசத்தை கொதிக்க விடக்கூடாது. பாயாசத்தோட அந்த ஒன்றாம் பால் நல்லா மிக்ஸ் ஆகி லைட்டாக சூடு ஏறினதுக்கு அப்புறமா நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணி 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துடலாம். நெய் நல்லா உருகுனதுமே சின்ன சின்னதாக நறுக்குன தேங்காய் துண்டுகளை ஒரு 1/4 கப் அளவுக்கு சேர்த்துடலாம். மிதமான தீயில வச்சு இந்த தேங்காவை நல்லா பொன்னிறமாக வாரது வரைக்கும் வறுத்தெடுத்துடலாம். இந்த அளவுக்கு தேங்காய் செவந்து வந்ததுக்கு அப்புறமா இதில் முந்திரி சேர்த்துடலாம். முந்திரி லைட்டாக செவந்ததுக்கு அப்புறமா இதில் கிஸ்மிஸ் சேர்த்துக்கோங்க. நான் கிஸ்மிஸ் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். அதிகமாக பிடிக்குன்றவங்க உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. கிஸ்மிஸ் எல்லாம் நல்லா உப்பி வந்ததுக்கு அப்புறமா இதை நம்ம பாயாசத்தில் சேர்த்துடலாம். பாயாசத்தோட சேர்த்து ஒன்றா நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சூப்பர் டேஸ்டியான adapradhaman ரெடி ஆயிடுச்சு. இந்த 3 ரெசிபீஸுமே உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க.